All information tec இந்த சேனல் மூலமாய் உங்களோடு கூட பேசுவது ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஊக்குவிப்பதனால்தான் இந்த நாளில் இந்த வீடியோவை போடுவது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். அவர்களை குறித்து சிறு வார்த்தைகள் மூலமாய் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அன்னையும் பிதாவிற்கு பிறகு அறிவு கண்களை திறந்தவர்கள், அழகான பாதைகளை தெரிவித்தவர்கள், நேரத்தை நமக்காக கொடுத்தவர்கள், நல்லவையை போதித்து நன்மை செய்ய சொன்னவர்கள், சமுதாயத்தில் மேன்மை ஆக்கினவர்கள், பொருளாதாரத்தின் அடிப்படையை கற்றுக் கொடுத்தவர்கள், ஏற்ற தாழ்வினை அகற்றினவர்கள், நமக்குள் உள்ள திறமைகளை வெளிப்படுத்தியவர்கள், தேசங்களுக்கு செல்ல வழிவகுத்து கொடுத்தவர்கள், நாம் வாழ்வில் மேலோங்கி வளர செய்தவர்கள். நாம் எப்பொழுதும் அவர்களை நினைக்கப்படும் பொழுது நம்முடைய உள்ளங்களிலிருந்து நன்றி சொல்ல, நிச்சயமாய் நன்றி சொல்ல வேண்டும். நான் நன்றி சொல்லுகிறேன். அவர்களை வாழ்த்த நமக்கு வயது இல்லை, வார்த்தை இல்லை. இருந்தாலும் நான் வணங்கி வாழ்த்துகிறேன். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய பிறந்த நாளை வைத்து தான் நம்ம ஆசிரியர் தினம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் உங்கள் ஆசிரியர்களை நினைத்து அவங்களுக்கு போய் நன்றி சொல்லுங்கள், நேரில் சொல்லுங்கள். அவங்களுக்காக நினைத்து அனுதினமும் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை இந்த காணொளி மூலமாய் பேசியது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரியான வார்த்தையை சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இந்த சேனலை இன்னும் ஊக்குவிக்கட்டும். இது நம்முடைய சேனல், அதனால் நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்க. எங்கள் அன்பு சப்ஸ்கிரைபருக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை இதை கேட்கிறவர்கள் யாராவது ஆசிரியர் இருந்தால் அவங்களை தலைவணங்கி நான் நன்றி சொல்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.